ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் குற்றியலுகரத்தை பற்றி பார்க்கலாம். குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு பிரிக்கணும். இப்போ இந்த இல்ல பிரிச்சோன்னா என்ன வரும்? இல்லு கூட்டல் ஊ அப்படிங்கிறது வரும். அதனால இது வந்து உகர வரிசையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குற்றியலுகரம் அப்படின்னாவே குறுகிய ஓசை உடைய உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி இது வந்து அதோட ஓசையிலிருந்து குறுகி ஒலிக்கக்கூடியது தான் குற்றியலுகரம். இப்போ வந்து உகரம் வந்து இப்போ வந்து உகர வரிசைன்னு சொன்னோமா, இந்த ஊக்கான மாத்திரை என்னது? ஒரு மாத்திரை. அதாவது உயிரெழுத்துக்கான மாத்திரை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது தான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு சொல்லோட இறுதியில குசுடு துபுரு வந்துச்சுனாவே அது வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. கு சு டு து பு ரு வந்துச்சுனாவே குற்றியலுகரம். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாக்கு, இதுக்கு கடைசியா என்ன எழுத்து வந்திருக்கு? கு அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பஞ்சு, சு வந்திருக்கு. பாட்டு, டு வந்திருக்கு. பந்து, து. அன்பு, பூ வந்திருக்கு. எயிறு வந்து ரூ வந்திருக்கு. இதனால கடைசி எழுத்து வந்து குசுடு துபுரு வந்துச்சுன்னா அது வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குற்றியலுகரத்துக்கு 6 வகைகள் இருக்கு. ஓகேங்களா? நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில குசுடு துபுருக்கு முன்னாடி எழுத்து வந்து நெடில் எழுத்தா வந்திருந்துச்சுன்னா அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து நாங்கிறது வந்து இந்து கூட்டல் ஆ அப்படிங்கிறனால பிடிப்போம். ஸோ இது வந்து என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட் ஆயுத தொடர்னா ரொம்பவே ஈஸி. அந்த குசுடு துப்ரு அந்த கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து ஆயுத எழுத்து வந்துருந்துச்சுன்னா அது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா உயிர் எழுத்து வந்திருக்கணும். கடைசியா குசுடு துபுருக்கு முன்னாடி எழுத்து வந்து கடைசி எழுத்துக்கு முன்னாடி உயிர் எழுத்து வந்திருந்துச்சுன்னா அது வந்து ராங்கிறது உயிர் எழுத்து. ஸோ அதனால உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா வன் தொடர் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள். ஓகேங்களா? இந்த கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து கசட தபரையோட வந்திருந்துச்சுன்னா அது வந்து வன் தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட் மென்தொடர் குற்றியலுகரம்னா கடைசிக்கு முன்னாடி எழுத்து வந்து மெல்லின எழுத்து ஞ நமன வந்திருந்துச்சுன்னா அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம்.